திருக்குறள் அதிகாரம் எண் ஒன்று, குறள் எண் பத்து. குறள்: வான்நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அன்று மன்னவன் கோல். விளக்கம்: மழை பெற்றால்தான் உலகம் வளரும். அதுபோல நீதி மற்றும் ஒழுக்கத்துடன் நடக்கும் ஒரு அரசின் ஆட்சி உண்மையான ஆட்சி. இதற்கு விரிவான விளக்கம் மற்றும் உண்மையான உதாரணங்களை இங்கு நாம் பார்ப்போம். ஒரு மன்னவன் கோல் என்பது அரசின் ஆட்சி திறனை குறிக்கும். ஒரு அரசன் தன் ஆட்சியில் நீதி, ஒழுக்கம் மற்றும் பயமற்ற சூழல், சமநிலை ஆகியவற்றை ஏற்படுத்தினால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். வானம் நின்று உலகம் வழங்கி வருதல். இதன் பொருள், மழை பெய்யும் பொழுது பயிர்கள் வளரும். அதுபோல அரசின் கொடையால் மக்கள் வாழ்வு வளம் பெறும். அறநெறியில் செல்லும் அரசனின் ஆட்சி மக்களுக்கு திருப்தியளிக்கும். உதாரணம்: காமராஜர், அப்துல் கலாம், லால் பகதூர் சாஸ்திரி போன்ற தலைவர்கள் நேர்மையுடனும் நீதியுடனும் ஆட்சி செய்தனர். அவர்களால் மக்களின் வாழ்க்கை மேம்பட்டது. இதுதான் ஒரு மழை போல தேவைப்படும் ஆட்சி. இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களுக்கு please like, share and subscribe the channel. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.